அன்பு நண்பர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விவசாயி இன்று நமக்கு ஒரு முதல்வராக கிடைத்திருப்பது மிக மிக பெரிய பாக்கியம். பச்சை துண்டு போட்டவங்க எல்லாம் விவசாயி அல்ல, அது அரசியல் விவசாயி. ஏறு உழுது மாறு கட்டி ஏறு உழுது உழைக்கிற விவசாயி தான் விவசாயி. அது அண்ணன் எடப்பாடியார் அவர்களே. மேலும் நமது கானகத்திலே karur எம்ஆர்வி அவர்கள் இன்று பல திட்டங்களை நமக்காக கொண்டு வந்திருக்கிறார். இந்த திட்டம் நமது எதிர்கால சன்னதிக்கு இது கண்டிப்பாக நல்ல ஒரு திட்டமாக கொண்டு வரும். அவருடைய பணி கண்டிப்பாக இதிலே தொடர வேண்டும். அண்ணனுடைய பணி தொடரும். அது ஆண்டவன் கட்டளை, இது நம்ம கட்டளை இல்லை. அதே போல நமது எம்ஆர்வி அவர்களுடைய பணி, எதிர்கால பணி கண்டிப்பாக தொடரும். இதுவும் ஆண்டவனுடைய கட்டளை, இதை யாராலும் மாற்ற முடியாது. அரசியல் அமைதியான அரசியல், தமிழ்நாட்டிலே ஒரு ஆன்மீகமான ஒரு அமைதியான அரசியல், எங்கள் சூப்பர் ஸ்டார் அவர்கள் விரும்பிய அரசியல் அண்ணன் அவர்கள் கண்டிப்பாக கொடுப்பார்கள். அதிலே ஈடுபாடுடன் தான், நம்பிக்கையுடன் தான் இந்த கழகத்திலே நான் இணைந்திருக்கிறேன். மேலும் எனக்கான மரியாதை, எங்களுடைய மரியாதை சேர்ந்தவருக்கு இப்ப அண்ணன் சொன்ன போல கழகத்திலே உரிய மரியாதை எங்களுக்கெல்லாம் அதுதான் முக்கியம். நாங்கள் இங்க சர்வீஸ் பண்ண, அதாவது சர்வீஸ் பண்ண நாங்க வந்திருக்கோம், அரசியல் நடத்தவில்லை. அண்ணன் கூடவும் எடப்பாடி அண்ணன் கூடவும் எம்ஆர்வியோடும் இருந்து சமுதாய தொண்டாற்றதான் நாங்கள் இந்த இதிலே இணைந்திருக்கிறோம். இதை கண்டிப்பாக நான் நல்லபடியாக செய்வோம். மற்றபடி அண்ணன் இங்க வந்திருக்கவே வேண்டியதில்லை, உறுதியாகிவிட்டது, வெற்றி உறுதியாகிவிட்டது. எடப்பாடியார் அண்ணன் கூட வெளியே போக வேண்டியதில்லை, அவருடைய வெற்றியும் உறுதியாகிவிட்டது. நாங்கள் எங்களை மாற நடுநிலையாளர்கள், நியாயத்தை விரும்புபவர்கள். கண்டிப்பாக இந்த அண்ணன் கூடையும் எங்களுடைய பாசமிகு நண்பருடையும் கண்டிப்பாக பயணிப்போம். இது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த தொகுதியிலே நிப்போவை டெபாசிட் வாங்குறாங்கன்னு பாத்துக்கலாம், அது அப்புறமேலு அண்ணன் கண்டிப்பா ஜெயிக்கிறாரு. அதே மாதிரி தானேஷ் என்பவர் கண்டிப்பா ஜெயிக்கிறாரு. குளித்தலை அண்ணன் சந்திரசேகர் அவர்கள் வெற்றி உறுதி என்பதை இந்த மேடையிலே கண்டிப்பா சொல்கிறேன். வெற்றி மேடையிலே மறுபடியும் நான் இங்கே தோன்றுவேன். நன்றி, வணக்கம்.